இங்கே என்ன பிரச்சனையில இருக்கா? வீட்டுக்குள்ள வர மட்டும் பேசாம இருந்து போட்டு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சோன்னா கத்தி பிடி யோசனை இல்லை தானே. அப்ப நீங்க எடுத்துட்டு நம்பர் கேட்டு தரையிலாண்டோன்னே எனக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியும், எனக்கு எப்படி போய் சந்திக்கணும்னு தெரியும். அது எனக்கும் ஒரு பாதிப்பா இருக்கும்.
போலீஸை கூட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து போலீஸ் வந்து என்ன கூப்பிடும் மட்டும் எனக்கு தெரியாது.
வீட்டை விட்டு கலைப்பாங்க. இப்படியான பிரச்சனையிலையும் வீட்டுக்குள்ள தூக்கி சுமந்து கொண்டு வந்தா தொலைபேசி இலக்கத்தை வந்து வேற யாருக்கும் கொடுக்க வேணாம்ன்றதையும் நீங்க எங்களோட காய்ச்சிருந்தீங்க.
நான் சின்ன வயசுல அனாதை ஆசிரமத்துல இருந்து தான் வளர்ந்து வந்தேன்.
நாளைக்கு ஒரு பிரச்சனைன்ற வரைக்கும் நானும் சேர்ந்து தான் முகம் கொடுக்கணும். உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுடரக்கால வீட்டுக்கு முன்னால தான் நிற்கிறேன். நிறைய நாட்களுக்கு பிறகு சுடரக்காவை சந்திக்க வந்திருக்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுடரக்காக்காக எங்களுக்கு ஒரு ஆள் காணி தாரேன்னு சொல்லியிருந்தவங்க. அப்போ அந்த காணி சம்மந்தமாக கதைச்சாதான் வீடியோ எல்லாத்தையுமே ஒரேடியாக முடிக்கலாம்ன்றதுக்காக இந்த காணொலியும் இழுபட்டு கொண்டே இருந்துச்சு. சரி, இதுக்கு மேலேயும் இதை இழுத்து கொண்டு இருந்தா சான்ஸ் இல்லை, ஏன்னா ரொம்ப நாளாக போயிடும், எல்லாரும் தேட வலிக்கிட்டு இருப்பீங்க தானே, என்னடா சுடரக்கடை காணொலியை காணையில காணையிலாண்டு. ஸோ அதனால நான் வந்துட்டேன் சுடரக்கடை வீட்டுக்கு. வந்ததுலேருந்து இங்கே மழையாக பெய்து கொண்டிருக்கு. இப்படித்தான் இப்போ எங்கே வலிக்கிட்டாலும் மழைக்குள்ள நனைய வேண்டியது, 2 நாள் படுத்திருக்க வேண்டியது, 3ஆம் நாள் வேலைக்கு போக வேண்டியதுன்றதா இருக்கு. மற்றது இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். இப்போ ஒரு காணொளி எடுக்க அந்த காணொளி எடுக்கிறவங்கள்ட்ட வந்து நாங்கள் நிறைய விடயங்களை கேட்போம். இப்போ உங்கள்கிட்ட உங்களோட நம்பரை வெளியில கொடுக்குறதாகல பிரச்சனை இல்லையாண்டு. இங்கே என்ற கட்டை என்ற இது சட்டை கலருக்கே இருக்கு, நல்லா இருக்குல்ல. சரி, அதையும் ஆய்வு பண்ணுதுல. சரி, தலையில வேப்ப முண்டைக்கு என்னடா ஒரு காணொளி எடுக்க எல்லாட்டையும் கேட்பேன், உங்களோட நம்பரை கொடுக்குறதால பிரச்சனை இல்லையாண்டு. அதையும் தாண்டி வந்து நம்பரை சரி ஓகே இப்போ இவங்களுக்கு வந்து நேரடியாக தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்குறது. நம்பரை கொடுக்க என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கதைச்சு கொண்டே இருப்பாங்க. ஓகே, உதவி செய்கிறவங்க கதைப்பாங்க. கதை கேட்க அவங்க வந்து கேட்பாங்க, உங்களுக்கு எவ்வளோ உதவி வேணும், என்ன மாதிரி உங்களுக்கு மாத செலவு எப்படி போகுதுன்றைக்கு இவங்க வந்து அமௌண்ட்டை கொஞ்சம் பெருசாக சொல்லுவாங்க. அப்போ கொடுக்குறவங்களும் பாவம் தானே. இப்படி நிறைய விடயங்களை நாங்கள் பார்த்து பார்த்து தான் யாருக்குமே நம்பரை கொடுக்குறேன். அதே நேரத்தில் எல்லாருக்கும் தெரியும் நம்பரை கொடுக்குறதால என்னென்ன பிரச்சனை வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் நின்று கொண்டு இதில் இதெல்லாம் அனுபவிக்க இல்லாதானே வீட்டை விட்டே கலைப்பாங்க. இப்படியான பிரச்சனையிலையும் வீட்டுக்குள்ளே தூக்கி சுமந்து கொண்டு வந்தா அந்த பயத்திலேயே சில விடயங்களை நான் வந்து தவிர்த்து கொள்றது. சரி, இருந்தாலும் நான் இப்போ நானே காய்ச்சி கொண்டிருக்க வேணாம். இந்த மலைக்குள்ள அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்காட்ட நேரடியாக போய் மிச்சத்தை கதைப்போம். அக்கா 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 வாங்கோ.
சரி, அக்கா உள்ள நிற்கிறாங்க, கூப்பிட்டாச்சு. அக்கா வரட்டும். சரியான மழை பெய்து கொண்டே இருக்கு. அக்கா விட்டு அக்காவை தான் கூப்பிட்டு இங்க பாருங்க, ரெண்டு பாத்துட்டு வாங்க நீங்க. ஓகே வாங்க. இல்ல இல்ல நான் நினைய மாட்டேன், நீங்க வாங்க டங்கண்டு. இங்கே என்ன பிரச்சனை இல்ல இருக்கா? ஓ, வீட்டுக்குள்ள வர மட்டும் பேசாம இருந்து போட்டு வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சோட கத்தி பிடி யோசனை இல்லை தானே. வீட்டு கேட்டுக்கு தான் வாசலுக்கு நிக்கணும். சரி, அக்காட வீட்டுக்குள்ள வந்தாச்சு. இப்ப அக்கா வந்து அக்காட அண்ணா வீட்டை நிக்கிறாங்க. அவங்க அது முதலே சொல்லியிருந்தவங்க தானே, அது அண்ணாட வீடு, அதுக்குள்ளதான் ஒரு ரூம்ல இருக்கிறமண்டு இருந்துருவோம். அப்புறம் அக்காட காணொளி போட்டதுல இருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி அக்காவுக்கு என்ன உதவி செய்யலாம்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் வந்து ஒரு இப்போ வாழ்வாதாரத்துக்கு ஓரளவு குறிப்பிட்ட அளவு உதவி செய்தால் காணும். அடுத்தது வந்து அவங்களுக்கு வீடு கட்டுறண்டா தான் ஒரு பெரிய அளவு உதவி தேவைப்படும்ன்றதுக்காக எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன்னா இன்றைக்கு எல்லா சம்மந்தமான விடயத்தையுமே இதிலேயே கதைச்சிடுவோம். கதைச்சிட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்னு பார்த்து ஒரு பிளானை போட்டு அடுத்த கட்ட வேலையில தொடங்குறதா இல்லையான்னு ஒரு முடிவு எடுப்போம். என்ன எல்லாமே என் அக்காண்ட கையில தான் இருக்கு என்ன செய்யறதுன்னு. இன்றைக்கு நான் போகிற இடமெல்லாம் எந்த உடுப்பு கலருக்கு ஏற்ற மாதிரி தான் பூவும் கிடைக்குது. இங்கே பாருங்க, இது நான் நினைக்கிறேன் நேற்று அக்கா colombo க்கு போனேன்னு சொல்லியிருந்தவ. தனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதாவது இங்கிலீஷ் கோர்ஸ் ஒன்று படித்தவ, அதுக்கான சர்டிஃபிகேட் ஃபங்க்ஷன் நேற்று இருக்குன்றவங்க. அப்போ அங்கே பாவிச்ச பூவாக இருக்கு. அந்த வழியா இருக்கா? வேணாம், இருக்கட்டும். இது இதே என்னட்ட இருக்கட்டும். ஓகே, இப்போ இந்த கொட்டிலுக்குள்ளதான் அக்காட அம்மா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அக்கா கதிரவ நாம ஒண்டி இருக்கு தானே, வாங்க. சரி ஓகே வாங்க.
நடுவில் அப்படி இருந்துட்டு
உங்களோட முகம் தெரிய போறது இல்லை தானே, வாங்க.
போயிட்டேன் தனியா தானே.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சொல்லுங்க. இருக்கிறேன் சில
என்ன மாதிரி போகுது வேலையெல்லாம்?
வேலைக்கு போகிறேன். இங்கிலீஷ் எக்ஸாம் ஒன்று நடந்தது. அப்போ சர்டிஃபிகேட் கிடைச்சது. இங்கிலீஷில் சி கிடைச்சிருக்குது. நான் எதிர்பார்க்க இல்லை. இவ்வளோ கஷ்டத்துலேயும் மனசில் கஷ்டங்களை வச்சு கவலைகளை வச்சு கொண்டும் படிச்சிருக்கிறேனேன்ற கொஞ்சம் எனக்கே அதிசயமாக இருக்குது.
அதுக்கா நைட்டு போயிருந்தீங்க?
ஓ ஓ colombo ல நடந்தது.
எங்க colombo ல நடந்துச்சு?
இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா இப்போதைய காலகட்டத்துக்கு பார்க்க போனா இங்கிலீஷ் கட்டாயம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும் எங்க வேலை செய்ய போறேன்டாலும்.
இப்போதைய காலகட்டத்தில் இங்கிலீஷ் மட்டும் இல்லை, 3 மொழியுமே தெரிஞ்சிருந்தாதான் வெளியில எல்லாம் சரி.
சிங்களம் ஓகே, சிங்களம் கதைப்பேன், இப்ப சிங்களம் வந்து எழுத முடியும் கதைப்பேன். ஆனா இங்கிலீஷ் கொஞ்சம் இதா இருந்தது. இப்ப எனக்கு சி கிடைச்சிருக்கு, பிரச்சனை இல்லை ஒரு கொஞ்சம்.
இந்த 3 மொழியும் தெரிஞ்சிருந்தாதான் எங்கேயும் போய் சமாளிச்சுட்டு வரலாம், இல்லாட்டி கஷ்டம்ன்ற மாதிரி. சரி, அம்மா அங்கே போயிட்டாங்களா?
ஓ, அம்மா மாடு பார்க்க போயிட்டாங்க.
மலைக்குள்ளேயும் போயிட்டாங்களா?
ஓ, அவ மாடுதான் அவன் இது 2-3 மாடோட திரிவா, அதான் அவன் வேலை.
வெளியவே போயிடுவாங்களா?
ஓ இல்ல, சோறு ஒன்று காய்ச்சினா கறி ஒன்று வச்சா அவ அந்த நாங்க என்னன்னு சொல்றது, நாங்கள் சொல்றத அவ செய்ய மாட்டா. அவளுக்கு வந்து தம்பி காணாமல் போனதுல இருந்து, தம்பி இந்த இதுல போனதுல இருந்து மனநிலை ஒரு மாதிரி. அப்ப அவ தனக்கு எது சரியென்று தென்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்து கொள்வா. அப்ப அவன்ற இதுக்கு நாம் விட்டுடுறது. இப்ப நாங்க வைபோசா மறிச்சோம்னு சொல்லி சொன்னா அவ தான் தண்ட நிலைமைய, தான் வளமையா இருக்கிற நிலைமைய விட்டு தான் வித்தியாசமா எங்களுக்கு என்ன சொல்றது உருக்குலைஞ்ச நிலையில நிப்பா. அதே எங்களுக்கு தாக்கம் மாதிரி. அப்ப அதால அவன் இசவாகத்துக்கே விடுறது.
இப்போ வீட்டு அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டைன்னு சொல்லியிருந்தீங்க, என்ன நடந்தது அதுக்கப்புறம்?
சண்டை என்னடா, இப்ப போய அமாவாசை டைமுகள்ல வந்து அம்மா வந்து நிக்கிற நிலையே வித்தியாசமான ஒரு நிலை. அவளுக்கு வந்து இந்த மனநோய் மாதிரி உண்டு. அப்ப அவ வந்து சில நேரங்கள்ல உடுப்பே இல்லாத ஒரு கட்டத்துல நிப்பா. அப்ப அது எனக்கு சரியான ஒரு தாக்கம். அப்ப அப்படி நிக்க எனக்கு ஒரு என்ன செய்யறேன், நான் வேலை போறேன், காலமே 6 மணிக்கு வேலை போறேன், பொழுது வட 8 மணிக்கு 7:30 8 மணிக்கு வீட்டுக்கு வாரேன்னு அம்மா அப்படி நிக்க எனக்கு ஒரு தட்ட உதவியும் இல்லை. என் ஹஸ்பண்ட் வருத்தம் நோயாளி, அப்ப அவர் கேன்சர் வியாதியில இருக்கிற ஒரு ஆள். அப்ப அவர்கிட்ட உதவியும் இல்லை, எனக்கு ஒரு சகோதரத்தின் உதவியும் இல்லையண்டேக்க, அம்மான்ற அரவணைப்பும் இல்லையண்டேக்க எனக்கு இவ்வளவு டென்ஷன் ஃபீலிங் இருக்கு. வேலை இடத்துல வேலை கஷ்டம் ஒரு பக்கம், வீட்டுல இந்த இப்படி ஒரு ஆறுதல் இல்லையேன்னு சொன்னா நான் மௌனமா எவ்வளவு காலத்துக்கு இருக்கிறது, வாய் திறக்காம ஒரு வீட்டுக்கும் போகவும் மாட்டேன். அப்ப கதைக்காம பேசாம இருக்கிறன்றது சரியான கஷ்டம். அப்ப அம்மாண்ட நிலைமைய பாக்க அண்டை பார்த்தேன், தண்டை பாடலையே வாரா வந்து எல்லாத்தையும் எடுத்து கொட்டுறா. அது வாழைப்பழம் கோவில்ல கொடுத்த வாழைப்பழம் எல்லாத்தையும் பிணைஞ்சு வீட்டுக்கே தப்புறா. தப்பிட்டு உடுப்பு எல்லாத்தையும் கழட்டி எறிஞ்சிட்டு தண்டை பாடலையே திரியிறா. அப்ப ஒரு இப்ப நீங்க எனக்கு இப்ப சொல்லாம வார மாதிரி யாரும் ஒரு திடீரென்று ஒரு கரண்டு ஏதோ பாக்குறதுக்கோ இல்லதோ அதிசயமா பிஹெச் ஏதோ ஒன்று வீட்டுக்கு வந்துட்டுதான்னு சொன்னா அப்படி ஒரு நிலைமையில நின்றா நான் என்ன செய்வேன்? உடனே சொல்லலுமா அம்மா இப்படி நிக்கிறான்னு சொல்லி உதாரணப்படுத்த இயலாது. அப்ப அந்த இது எனக்கு சரியான ஒரு தாக்கமா போயிட்டு அப்ப அவ தானாவே அந்த அண்ணாண்ட வீட்டுக்கு இதுக்குள்ள தான் அந்த அதுக்குள்ள படுக்கிறதே இல்லை. அண்ணா எனக்காகத்தான் அந்த வீட்டை இருக்க விட்டது. அப்ப அந்த திறப்பை கொண்டு போய் எங்கேயோ துளைச்சு போட்டா. அப்ப துளைச்சு போட்டு அவன் மன இது அழுத்தம் என்னன்னு சொன்னா நான் அதை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன். ஏன் எனக்கு ஒரு பெத்த தாய்க்கு நான் வந்து துரோகம் செய்யணும்ன்றதை நினைக்கவும் இல்லை, பெத்த தாய்க்காகத்தான் நான் இருக்கிறேனே. அப்ப அதை போய் அம்மா போய் போலீஸ்ல போயிட்டு சொல்லி நான் படுத்திருந்தேன். நான் அன்றைக்கு எனக்கு வேலை இல்லை, சாட்டர்டே படுத்திருந்தேன்னா அம்மா திறப்ப துளைச்சி போட்டு போலீஸை கூட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து போலீஸ் வந்து என்ன கூப்பிடும் மட்டும் எனக்கு தெரியாது. அம்மா போலீஸை கூட்டிட்டு வந்தேன். போலீஸு கேட்குறான், அம்மாவுக்கு மனநோய், அம்மா வந்து இப்படித்தான் இருக்கிறான், நாங்கள் உலகத்துக்கு எடுத்து காட்டல, எங்களுடைய அம்மான்ற வருத்தம் எங்களோட இருக்கட்டும், அம்மா திறப்ப வந்து துளைச்சிட்டா அதால தான் அம்மா உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறா, அதை பிள்ளைக்கு சொல்லியிருக்கலாம், அவருக்கு அது புள்ள மாதிரி அவருக்கு மனநிலையில தென்படையில. ஒரு வீட்டுல ஒரு பொம்பளை புள்ள சாதாரணமா நிக்கிறேன்னு சொல்லி சொன்னா வீடாண்டு நாங்கள் ஒருத்தர் வந்து போ, அது என்ன எந்த வீடும் இல்லை, அண்ணாண்ட வீடு பார்த்துட்டு ரூம் எல்லாம் அந்த அந்த பக்கத்து ரூம் எல்லாம் பார்த்து கிச்சன் எல்லாம் பார்த்துட்டு ஒரு மரியாதை இல்லாத மாதிரி திறப்பை கொண்டு வா அப்படின்னு அம்மா துளைச்சாலும் அந்த கதவுக்குரிய அண்ணாண்ட கதவுக்குரிய எக்ஸ்ட்ரா திறப்பு உண்டு என்னோட அண்ணா வளமையாவே தந்து வைக்கிறது. ஏனண்டா தட்டு தடுமாறி பூட்டு திறப்பு துளைஞ்சால் வீட்டில் ஏதும் அசம்பாவிதம் நடந்தா அந்த திறப்பு வந்து இருக்கணுமன்றதுக்காக. அப்ப நான் என்ன போலீஸுக்கு சொன்னேன், எனக்கு சிங்களம் தெரியும் சார், பொட்டாக்கிந்தக்கோ மே அனித்யா திரு தவதியனவ மம இறங்கினவன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்க அம்மா சொல்ற அந்த மனநிலை மாறி உவெல்லாம் இதை களவெடுத்து ஒளிச்சு வச்சுட்டாள், இதால தான் நான் சாப்பிடாம இருந்தேன் சொல்லி போலீஸுக்கு சொல்றேன். ஆனா போலீஸ் என்ன அதுல ஒருத்தன் தமிழா விளங்கக்கூடிய ஒருத்தன். அப்ப அதான் எனக்கு இன்னும் தாக்கம் கூட. அம்மான்ற கதையை கேட்டு போலீஸு கதைக்குதுன்னு சொல்லி சொன்னா அம்மா எப்படியான நிலைமையில இருக்கிறான்றது போலீஸுக்கு தெரியும்.
ஆனா இப்ப அம்மா வந்து ஒவ்வொரு நாளும் அப்படி இல்லை தெரியும். அந்த போயா அமாவாசை அந்த டைமுக்கு மட்டும்தான் அப்படியா இல்ல?
இல்ல போய் அமாவாசையை விட்டு அம்மா வந்து தனிமையா இருந்து யோசிச்சான்னு சொன்னா அவன் மனநிலை வந்து வித்தியாசப்படும். இப்ப நாங்க வேலைக்கு போனோம்னு சொல்லி சொன்னா அவ அந்த மாட்டுக்கு போகாட்டி அவக்கு மாடு போற பக்கமா போவா, களைப்பா கட்டுவா. அந்த மாடு ஒண்ணும் பார்க்காம தனிமையா இருந்தான்னு சொன்னா அவன் மனநிலை வித்தியாசப்படும். அப்ப அதால நாங்க கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். அவக்கு என்ன மனசுல தோணுதோ போங்கொண்டு விட்டுடுறது.
ஆனா இப்ப இதுக்குள்ளதானே இருக்கிறா எல்லாம் செய்ய
ஓ இதுலதான் இருப்பா, சமைப்பா, அங்க அந்த கொட்டில போய் பின்னுக்கு போய் சமைப்பா, சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு வந்து இதுல சாப்பிடுவா, தண்டை பள்ளி இதுல படுப்பா. அவ பகல் என்ன இரவென்ன மழை என்ன என்னவா இருந்தாலும் அவக்கு இதுதான் பிடிக்கும். உள்ளுக்குள்ள போய் வந்து படுக்க மாட்டான் அண்ணாண்ட இதுக்குள்ள வீட்டுக்குள்ள.
பண்ணா என்ன சொல்றாங்க, அந்த வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒண்ணும் சொல்லல இல்லையா?
அண்ணா என்னன்னு சொன்னா நான் பின்ன சொன்னேன், தங்கச்சி என்ன செய்ய போறேன்னு அண்ணா கேட்டார். நான் சொன்னேன், என்னண்ணா செய்யறேன்னு, நான் வாடகைக்கு போய் எடுத்து இங்கேயும் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னா எனக்குரிய வருமானம் என்ன வேலை செய்யறதுக்குரிய சேலரி போதாது, நான் வாடகை எடுத்திருந்து என் வீட்டு வருமானத்தை பார்க்கறதுக்குரிய மாதிரியான இது போதாது. அப்ப நான் கேட்டேன், இந்த காணியில ஒரு சின்ன துண்டு இடம் என்றாலும் தாமனண்ணா வீடு கட்டி இருப்போம்னு சொல்லி சொன்னா தங்கச்சி அப்படி என்ன அந்த குளத்து பள்ளத்துக்கு அந்த சைட்டாவா ஒரு சின்ன இடம் பார்த்து மண் எதுவுமே எது பறிச்சு நீங்க எடுக்கலுமான்னு சொன்னா அதுல ஒரு சின்ன துண்டுல வீடா கட்டிடுன்னு சொல்லி சொன்னார்.
ஆனா என்ன சொல்லுவாங்க, குளத்து பள்ளத்துக்கு மண் நிரப்புற காசுக்கு வேற எங்கேயும் காணி வாங்கிடலாம். ஏன்னா அது அவ்வளவு மண் போகும், நாங்க நிக்கிற மாதிரி இல்லை, நியாயமான மண் போகும் அதுக்கு.
ஓ அப்ப அதுக்கேற்ற மாதிரியான வசதி, அந்த மண்ணு ஏத்தி பறிக்கக்கூடிய மாதிரியான வசதி என்னட்ட இல்ல. முதல்ல அவ்வளவு பாத்தீங்க தானே இவ்வளவு தண்ணி நிக்கன்னு சொல்லி. இப்ப பார்க்க போனா ஒரு 10 அடிக்கு ஆழ்வத்துல தண்ணி நிக்குது.
நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு 150 200 லோட் டிப்பர் மண் அதுக்கு போட்டாதான், ஒரு அளவு கண்டாலும் போட்டாதான் உயர்த்தி எடுக்கலாம், இல்லாட்டி அதுக்கு ஒன்றும் செய்யலாது.
என்ன
இப்ப இன்னொரு ஆப்ஷன் இருக்கு உங்களுக்கு என்னண்டா, பூனாரி தெரியும் தானே, கௌதாரி முனை தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓ மணல் பிரதேசம். நான் அந்த நேரத்துல சண்டையில நின்ற இடம் எனக்கு தெரியும் கௌதாரிமுனை.
அந்த கௌதாரி முனைக்குள்ள வந்து ஒரு காணி இருக்கு. அப்ப அது வந்து அது ஒரு பெரிய காணி, அதுக்குள்ள தென்னந்தோப்பு எல்லாம் இருக்கு. அந்த காணிக்குரியாக்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க. அந்த அண்ணா என்ன சொல்றாருன்னா, அந்த காணியில ஒரு துண்டு வந்து உங்களுக்கு கண்டு எழுதி தராங்களாம். எழுதி எல்லாமே தருவாங்க, சட்டப்படி எழுதி அதுல எல்லாமே செய்து தருவாங்க. இப்ப உங்களுக்கு வந்து அதுல வீடு போட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு உடன்பாடுன்னு சொன்னா நாங்க அவங்களோட கதைச்சு அந்த வேலை திட்டங்களை செய்து தரலாம். இப்ப காரணம் என்னன்னா, நீங்க விரும்பினா மட்டும்தான் நாங்க செய்யலாம். ஏன்னா கௌதாரி முனை அப்படி இப்படியான்னு யோசிச்சீங்கன்னா நாங்க ஒண்ணும் செய்ய இயலாது. ஆனா அதுக்குள்ள பக்கத்துல நிறைய குடிமனைகள் இருக்கு, பக்கத்துல நிறைய வீடு இருக்கு. இப்ப உங்களுக்கு தரப்போற காணிக்குள்ள வந்து தென்னந்தோப்பும் இருக்கு. அப்ப அதுல வர தென்னையால வர வருமானமும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. கட்டுப்படுத்தல உங்களை, அதுக்குள்ள நீங்க அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னு கட்டுப்படுத்தல. அவர்கிட்ட இருக்கிற அதுல காணியில வந்து உங்களுக்கு ஒரு துண்டு தருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதை நீங்க தான் யோசிச்சு சொல்லணும் என்ன செய்ய போறீங்கன்னு. அப்படி உங்களுக்கு உடன்பாடுன்னு சொன்னா அதுல ஒரு சின்ன ஒரு வீடு கட்டுறதோ ஏதோ ஒரு வேலை திட்டம் பார்த்து இந்த காணொலிக்கு பிறகு நீங்க உடன்பட்டீங்கன்னா அவங்கள்ட்ட விட்டுருவோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க வீட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி. அப்ப நாங்க வந்து நிறைய உதவி உங்களுக்காக வேண்டி எடுக்கல. காரணம் என்னன்னா, இப்ப ஓரளவு குறிப்பிட்ட அளவு உதவி காணும், வீடு கட்டுறேன்டா தான் எனக்கு அமௌண்ட் தேவை. அப்ப அதை நான் எல்லாருக்கும் சொல்லி புரிய வச்சு உங்களோட வேலை திட்டத்துக்கான வரைக காசு வரைக நான் வேணாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டேன். இப்ப நீங்க இந்த கௌதாரி முனைக்குள்ள உங்களுக்கு வீடு உங்களுக்கண்டு கட்டி ஒரு அளவான வீடு ஒரு சின்ன 2 ரூமும் ஒரு ஹோலும் கட்டி தாரேன்னாலும் நீங்க உடன்பட்டீங்கன்னா அந்த இடத்துல செய்து தரலாம். அதை நீங்க யோசிச்சு எனக்கு முடிவு சொல்லுங்க. யோசிச்சேன்னா நான் போறதுக்குள்ள முடிவு சொன்னீங்கன்னா காணொலியில நான் அதை முடிச்சுட்டு விடுவேன். மற்றது இன்னொரு விடயம் இருக்கக்கா, என்னண்டா இப்ப ஆரம்பத்துல இருந்து நாங்க உங்கள்ட்ட கதை கேட்க நீங்க முகம் காட்ட வேணாம்ன்றதுக்கு காரணம் வந்து எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்களே அந்த இடத்துல வந்து உங்களோட தொலைபேசி இலக்கத்தை வந்து வேற யாருக்கும் கொடுக்க வேணாம்ன்றதையும் நீங்க எங்களோட கதைச்சிருந்தீங்க. அப்ப அப்படி என்ன இப்ப அதுக்கான காரணமும் நீங்களே சொல்லியிருந்தீங்க. இப்ப நாங்களும் சில விடயங்களை கதைச்சு தெளிவுபடுத்தியிருந்தோம். அப்ப போன் நம்பர் நிறைய பேர் அக்காட கேட்க கேட்க எங்களால வந்து கொடுக்க இயலாது. ஏன்னா இப்ப அவங்க விருப்பப்படாம நம்பரை கொடுக்கவும் இயலாது. அப்ப இந்த அந்த விடயத்தை நீங்களே சொல்லிடுங்க, போன் நம்பர் கொடுக்க வேணாம்ன்ற விடயத்தை நீங்களே தெளிவுபடுத்துறீங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு அக்காட நம்பரை தந்தா நாங்க டிரெக்டா கதைச்சு உதவி செய்வோம், அப்படி நீங்க நம்பரை தராட்டிக்கு நாங்க இடத்தை தேடி பிடிச்சி உதவி செய்வோம் எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
உங்களோட ஆர்வம் எனக்கு விளங்குது, நீங்க உதவி செய்யணும்னு முன்னுக்கா வாரீங்க. ஆனா இப்ப சும்மாவே வீடு திறப்ப காணலன்றது போலீஸ் மட்டும் போயிட்டு வந்துட்டு அப்ப அவங்க நிறைய பிரச்சனைகளுக்கு இனியும் முகம் கொடுக்கலான்றதுக்காக தான் அந்த நம்பர் கொடுக்குற வேலை திட்டம் எல்லாம் வேணாமட்டாங்க. அதனால தான் நானும் கொடுக்கல. என்னோட தயவு செய்து யாருமே கோபிக்காதுங்க, என்னடா theepa நம்பர் தர மாட்டேன்றது, ஒரு நம்பரை தந்தா என்ன பிரச்சனையாமண்டு. நாளைக்கு ஒரு பிரச்சனைன்ற வரைக்கும் நானும் சேர்ந்து தான் முகம் கொடுக்கணும். எந்த வீட்டையும் பிறகு அடியும் பேச்சும் தான் விழும் எல்லாத்துக்கும். அப்ப அதனால நீங்களே சொல்லிருங்க, நீங்க தான் நம்பர் கொடுக்க வேணாம் தெளிவுபடுத்திருங்க.
என்னன்னு சொன்னா எனக்கு நான் தீபாக்காவை பல முறை தான் ட்ரை பண்ணித்தான் எனக்கு ஒரு மாசம் கழிச்சு தான் தீபாக்கான தொடர்பு கிடைச்சது. நான் சரியான கஷ்டங்கள் சரியான இன்னல்ல வந்து தான் தீபாக்கா வந்து நான் தொடர்பு கொண்டேன். ஆனா நான் அதே எத்தனையோ யூடியூப் சேனல் வந்து செய்யறோம், நம்ம பாய்ஸ் ஆக்கள் செய்யணும். எனக்கு பாய்ஸ் மூலமா வந்து தொடர்பு கொள்ளணும்ன்ற ஒரு ஆசை இல்லை. என்னன்னு சொன்னா என்னை பொறுத்த மட்டும் நான் தனியே இருக்கிறேன். நான் எனக்கு ஒரு சேஃப்டி தேவை. ஏன்னா அதால வந்து தான் ஒரு பொம்பளை உதவி, பொம்பளையே ஊடாக என்ற அனுதாபத்தை சொல்லி அவ ஊடாக ஒரு உதவியை கேட்போம்னு சொல்லித்தான் நான் தீபாக்காவை செலக்ட் பண்ணினான். ஆனா எனக்கு என்ன உதவி செய்யறதா இருந்தாலும் நீங்க உங்களோட எனக்கு உதவி செய்யணுமென்று மனம் வைக்கிறீங்க. ஆனா அதுக்கு நான் பெருமைப்படுறேன். என்னன்னு சொன்னா எனக்கு தெரியாதவ இந்த என்னன்னு சொல்ற வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு என் முகமே பார்க்க என்ன யாருண்டே தெரியாம முகத்தை மறைச்சு கூட வீடியோ போட்டு கூட பார்த்து உதவி செய்யணுமென்ற ஊக்கமா இருக்கிற இவ்வளவு பேர் இருக்கிறீங்க. ஆனா அப்படி உதவி செய்யணும்னு நினைக்கிறார்களுக்கு நான் உண்மையா நன்றி சொல்றேன். ஆனா தீபாக்கா ஊடாக எனக்கு உதவி செய்யுங்க. உதவி செய்யறதா இருந்தா அவருக்கு என்ற முழு பிரச்சனையும், அதாவது வீட்டுல நடக்கிற பிரச்சனையில இருந்து ஆரம்பத்துல நான் எப்படி வளர்ந்து வந்ததுல இருந்து அவருக்கு முழு நிலவரமும் தெரியும். நான் வந்து எதையும் பொய் சொல்லி நான் வந்து அவர்கிட்ட எந்த ஒரு உதவியையும் பெற்றுக்கொள்ளல. அவ நேரடியாவே எல்லாத்தையும் வந்து பார்த்து கொள்றா. நான் தனிமையா தான் இருக்கிறேன். அதால ஆம்பளை பிள்ளைகள்லாம் எனக்கு உதவி செய்வீங்க, பொம்பளை பிள்ளைகளும் உதவி செய்யறீங்க. ஆனா எனக்கு என்னன்னு சொல்றது, ஒரு பொம்பளை ஊடாக, அதாவது தீபாக்கா வந்து என் சகோதரன் மாதிரி, அவ ஊடாக எனக்கு உதவி செய்யுங்க, செய்யற உதவிய. நான் இந்த நம்பரை கொடுக்க விருப்பப்பட இல்லையாக்கா. ஏற்கனவே துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி வேதனைப்பட்டு கொண்டுதான் இன்று வரையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்று வரையும் எனக்கு எந்த சந்தோஷமே இல்லை. எனக்கு இன்றைக்கு 39 வயசா போயிட்டு.
நான் சின்ன வயசுல அனாதை ஆசிரமத்துல இருந்து தான் வளர்ந்து வந்தேன். வளர்ந்து போராட்ட வாழ்க்கையில வந்து நான் எனக்கு என்ற கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு சிறைச்சாலையில எல்லாம் என்ற கஷ்ட துன்பங்கள் எல்லாம் தாண்டி எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி நான் வாழ்க்கை கட்டத்துக்கு போய் கூட எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லாம தான் நான் இன்றைக்கு வாழ்றேன்.
சரி
இன்றைக்கு 39 வயசுல ஒரு புள்ள கூட இல்லாம, என் கணவற்ற ஆதரவு கூட இல்லாம தனிச்சு தான் வாழ்றேன்.
அதால நான் சொல்றேன், எனக்கு உதவி செய்யற உள்ளங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். ஆனா எனக்கு தீபாக்கா கூட எனக்கு உதவி செய்யறதா இருந்தா நீங்க செய்யுங்க. என் முகத்தை கூட நான் காட்ட வேணாம்னு சொல்றதுக்கு காரணம் ஏன்னா என் வாழ்க்கை என்ற பின்பக்கத்துல கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. அதாலதான் நான் என் முகத்தை கூட மறைச்சு வச்சிருக்கிறேன். என் நம்பரை கூட கொடுக்க வேணாம்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். இன்றைக்கு இருக்கிறதுக்கு கூட ஒரு காடி கூட ஒரு வீடு கூட இல்லாம தான் நான் வாழ்றேன்.
இது
ஒவ்வொரு நாளுமே அழுத கண்ணீரும் சோறு பண்ண மாதிரி இன்றைக்கு காலமா கூட நான் சமைச்சதே இல்லை. இவ்வளவு நேரமா போயிட்டுது. தனிமையா தான் படுத்திருக்கேன். தனியா ஒரு ஆளுக்கு ஒரு சுண்டு அரிசி போட்டு சமைச்சு சாப்பிடுறதுன்றது சரியான மனவேதனை.
சரி,
சொல்லவே முடியல தீபாக்கா. என்னதை சொல்றது, எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல.
இந்த காரணத்துக்காக தான் எடுத்து நம்பர் கேட்க நான் கொடுக்கல. ஏண்டா அப்ப வெளியில கதைக்க முடியாத நிறைய விடயங்களை அவங்க என்னோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீங்க எடுத்துட்டு நம்பர் கேட்டு தரையிலாண்டோன்னே எனக்கு எப்படி எடுக்கணும்னு தெரியும், எனக்கு எப்படி போய் சந்திக்கணும்னு தெரியும். அது எனக்கும் ஒரு பாதிப்பா இருக்கும். ஆனா நான் அப்படியெல்லாம் யோசிக்கல. ஆனா இப்ப அவங்களுக்குன்ற ஒரு சில விடயங்கள் இருக்குன்றதாலதான் நான் நம்பர் தரையில உண்மையாவே. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பார்ப்போம். உதவி செய்யணும்னு யோசிக்கிற எல்லாருமே தாராளமா உதவி செய்யலாம். நீங்க தார பணத்தை நான் கண்டிப்பா உங்களோட கையில அப்படியே கொடுத்துருவேன். ஏன்னா நிறைய இடங்களுக்கு நேரடியா போய் பாக்க அந்த காசு அவங்களோட கையில குடுக்க தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க தார காசை நான் எடுத்து ஒன்றுமே செய்ய போறது இல்லை. அப்ப அதனால அதெல்லாம் வேணாம். கண்டிப்பா நான் அவங்களுக்குரிய பணத்தை அவங்களோட கையில சேர்த்துருவேன். அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை. சரி, மெஷினுக்கு எவ்வளவு முடிஞ்சிச்சு உங்களுக்கு?
அக்கா மிஷின் வந்து பழைய செகண்ட் நைன்டா தானே எடுத்து நான். அவங்க வந்து அந்த மிஷின் வச்சிருந்த புள்ள வந்து சரியான ஒரு வீட்டுல ஒரு சின்ன ஒரு காசு தேவை ஏற்பட்ட வழியா அவ வந்து விற்கிறதுக்காண்டு வச்சிருக்கேல. அக்கா அவசர காசு தேவைன்றதுக்காக சரி நீங்க அப்ப எடுக்க போறீங்க தானே காண்டு எனக்கு அவ புது மிஷின் அது வந்து அவ வேண்டிய ஒரு 2 கிழமை கூட பாவிச்சிருக்க மாட்டா. எனக்கு 1,20,000 ரூபாய்க்கு தந்திருக்கிறான். நான் வந்து எனக்கு நீங்க வரும் 50,000 ரூபாய் காசு தந்துட்டு போனீங்களாக்கா.
50,000 ரூபா தந்தேன் நான் எல்லாம்.
அந்த சாப்பாட்டுக்காக செலவழிக்க சொல்லி சொன்னீங்க தானே, அந்த காசு 72,000 73,000 சொச்சம் ரூபாய் காசு அந்த 23,000 தந்தீங்க.
23.
அதோட சேர்த்து நான் என்ன செய்தேன்டா, சாப்பாட்டுக்காக அந்த காசு எடுக்காம அந்த 20ஐயும் இந்த 50ஐயும் சேர்த்து மிஷினுக்கு கொடுத்தேன் நான். ஏனண்டா அந்த பிள்ளைக்கு காசு அவசரம் தேவைப்பட்டதால நீங்க வருவீங்க தானே, மிச்ச காசை நான் வாங்கி கொடுப்பேன்னு கொடுத்துட்டேன்.
சரி, இப்ப 70 கொடுத்துட்டீங்களா அவங்களுக்கு?
அந்த சாப்பாட்டு காசுக்காக அந்த காசு அதுக்கு கொடுத்துட்டு நான் என்னடா ஒரு தெரிஞ்சாக்கள்கிட்ட கடன் வேண்டி சாமான் வீட்டு சாப்பாடு சாமான்கள் வேண்டி கொண்டேன். அப்ப நீங்க வரைக்கும் அதை பேலன்சிங் பண்ணலாம்ன்றதுக்காக நான் அந்த காசை கொடுத்துட்டேன்.
இல்ல, நாங்களும் லேட் ஆனது என்னண்டாக்கா, இப்ப ஒவ்வொரு முறையும் வந்து நீங்களும் வேலைக்கு போயிடுவீங்க, நீங்களும் பிஸி. அப்ப ஒவ்வொரு முறையும் வந்துட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன வீடியோக்காக உங்களையும் வச்சு நாங்க மனக்கடுத்தி கொண்டு இருக்க கூடாது. அப்ப எல்லாத்தையுமே ஒரே இடத்துல முடிச்சிட்டு வந்து ஒரே காணொலியா முடிச்சிருவோம்ன்றதுக்காக தான். இப்ப என்னண்டா இது என்னங்க இதுல எவ்வளவு இருக்குன்னு இருக்கா?
1,68,900 ரூபாய் இருக்கு.
சரி, 1,68,900 ரூபா இருக்கு. மெஷின் காசை கொடுங்க, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குங்க, மிச்ச காசை அப்படியே வையுங்க. அந்த காணிக்கை வீட்டு வேலை தொடங்கிக்க நான் இதுல இருந்து எடுத்து அந்த வேலையில செய்வேன். சரியா? அப்படியே வையுங்க. இன்றைக்கு என்னண்டாக்கா இந்த காசு வந்து எனக்கு உங்களுக்காக அனுப்பி வச்சது வந்து அனிஸ்கா ரோஹித். இவங்க வந்து லண்டன்ல இருக்கிறாங்க. அவங்களோட அப்பாவோட பேர் ரூபேஷ். இவங்க வந்து 1,14,900 ரூபா காசு. மற்றது உங்களுக்கு காணி தாரன்னு சொன்னது வந்து பாலசிங்கம் ரஞ்சகுமார், இந்த அண்ணாட பெயர். இவங்க வந்து யாழ்ப்பாணத்துல தான் இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட தான் கௌதாரி முனையில கொஞ்சம் காணி இருக்கு, அவங்க உங்களுக்கு தாரன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றது பெனடிட் அண்ணா வந்து 54,000 ரூபா காசு. இவங்க வந்து ஜெர்மன்ல இருக்கிறாங்க. ரெண்டும் 1,14,900 ரூபா லண்டன்ல இருந்து அனிஸ்கா ரோஹித், மற்றது பெனடிட் அண்ணா வந்து 54,000 ரூபா. ரெண்டையும் சேர்த்தா 1,68,900 ரூபா. சரிதானே? இந்த காசை நீங்க வச்சுக்கொள்ளுங்க. வீட்டு வேலை தொடங்குறா இதையும் போட்டு நாங்க தொடங்குவோம் வேலையை. சரியா? இன்றைக்கு உங்களுக்காக உதவி செய்தவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு உண்மையிலேயே அவைய ஒருத்தரையுமே தெரியாது. அப்படி இருந்தும் தண்ட சகோதரமாயோ தண்ட என்னன்னு சொல்றது உறவாயோ ஏதோ ஒண்டா நினைச்சு எனக்கு உதவி செய்யணும்னு முன் வந்திருக்கணுமே. அவைய நான் எனக்கு சொல்லவே முடியலையக்கா, என்னன்னு சொல்றேன்னு தெரியல. அவைக்கு நன்றி தான் நான் சொல்றேன் அக்கா. அவ்வளோத்துக்கு மன வேதனையா இருக்கு. என் சகோதரமோ என் அம்மாவோ என் சொந்தங்களை இது வரைக்கும் எனக்கு எந்த உதவியுமே செய்ததில்லைக்கா.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க இதுல மிச்ச காசு அவங்க தந்த காசை நாங்க வேஸ்ட் ஆக்காம மிச்ச காசை வச்சு வீட்டு வேலையில செய்வோம். இப்ப என்னன்னா மெஷின் வந்து உள்ள இருக்கு. சுத்தி வர பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல மழை பெய்யுது. நாங்க மழைக்கு நடுவுல மாட்டிட்டு இருக்கிறோம். மெஷினை மட்டும் ஒரு சும்மா பார்த்துட்டு நான் முளைக்கிறேன். மற்ற வீட்டு வேலை தொடங்குறேன்டா உங்களுக்கு நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன் என்ன மாதிரி. ஏன்னா இனி மழையும் தானே, தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கும். என்ன மாதிரி பார்த்து தான் வேலையை செய்யலாம்.
எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன். நீங்க ஒன்றையும் யோசிக்காதீங்க, எல்லாம் சரி வேற.
தீபாக்கா, இதுல வந்து நீங்க அந்த சாப்பாட்டுக்காக 20,000 ஃபர்ஸ்ட் டைம் தந்தீங்க தானேக்கா, அந்த காசு கடன் கொடுக்கணும் அக்கா எனக்கு. ஏனெண்டா நான் வந்து அது வேற ஆக்களிட்ட.
இல்ல என்ன சொல்லுங்க, இதுல இருக்கிற காசு வந்து உங்களோட காசு. இதுல வந்து நீங்க எனக்கு கணக்கு காட்ட தேவையில்லை, இது முழுக்க உங்களோட காசு. இப்ப இதுல வந்து மெஷின் கடனை நீங்க வச்சிருக்காதீங்க. ஏன்னா கடன் கடன் வச்சிருக்கீங்க, நீங்க மாறி மாறி ஒவ்வொருத்தத்துல கொடுக்கணும்.
ம்.
மெஷின் காசை கொடுங்க, சாப்பாட்டு கண்டு வாங்கின காசுகளை கொடுங்க.
ஓ. ம்.
கொடுத்துட்டு உங்களோட உழைப்புன்றது உங்களுக்கு வந்து கொண்டிருக்கு தானே, உங்களோட வருமானம் வருது தானே.
ஓ. ஓ.
அப்ப அதையும் அதுலயும் சாப்பாட்டுக்கு எடுக்கலாம். மிச்ச காசை நீங்க சேமிச்சு.
ஓ, அந்த காசுல அக்கா எனக்கு ஃபர்ஸ்ட் டைமே சின்ன ஒரு கடன் இருந்தது, மனுஷனுக்கு கேன்சர் வருத்தம் தானே அக்கா. அப்ப அந்த டைம்ல நான் கொஞ்சம் காசு கை மாறினேன். அப்ப அதை வந்து நான் அந்த வேலை செய்யற காசுல கொஞ்சம் கொஞ்சம் 10,000 10,000 5,000 மட்டும் கட்டி கொண்டு போறது சாப்பாட்டையும் செலவழிச்சு.
சரி, அப்ப நீங்க இந்த காசுல வந்து
அப்ப அந்த காசு கட்ட இருந்தது அக்காஜி. அப்ப
சரி, நான் இப்ப என்னன்னா இந்த காசுல வந்து நீங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிட்டு உங்களால எவ்வளவு மிச்சம் முடிச்சு வைக்கணுமோ அவ்வளவு மிச்சம் முடிச்சு வைங்க.
ஆ
எனக்கு பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ
அடுத்த தரம் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை வீடு கட்ட யாரும் முன்னுக்க வராங்க என்னம்மா என்று பார்த்துட்டு வீட்டு வேலை தொடங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா வீட்டு வேலையை தொடங்குவாங்க. சரிதானே?
ஓ தீபாக்கா.
இப்ப நான் போயிட்டு வருவேன். என்ன நின்றா மழை கூடிடும்.
ஓமக்கா, நான் இன்றைக்கு
சரி, நீங்க என்னன்னா மெஷின் இருக்கா எங்களுக்கு காட்டிடுங்க. நீங்க கொண்டு வந்த மெஷின் இருக்கா?
ஓ ஆ சரி.
இது இந்த மாதிரி பெரிய மெஷின் என்ன?
ஓ, பெரிய மிஷின் தான்.
நார்மல் இல்லை, கரண்ட் மிஷின் தானே என்ன?
ஓ,
ஆனால் பரவாயில்ல இந்த ப்ரைஸுக்கு என்ன உங்களுக்கு?
1.80 தான் போகுது அக்கா. வெளியில போய் தான் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓ, சோஜி மிஷின் என்ன?
1.20. ஓ. ம்.
ஓகே, இது நல்ல கண்டிஷனில் புதுசாக தான் இருக்கு என்ன?
புதுசானக்கா.
இதான் உங்களோட இது.
ஓ, சர்டிஃபிகேட் கிடைச்ச சர்டிஃபிகேட் அக்கா.
சரி, நீங்கள் அப்போ உங்களோட பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க.
ம். ஓமக்கா.
நான் பிறகு பார்த்துட்டு மிச்சம் வீட்டு வேலை என்ன மாதிரி தொடங்குறதா, யாரும் உதவி செய்கிறாங்களான்றதை இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓமக்கா.
சரியா? இப்போ நான் போயிட்டு வரேன்.
ஓ. ம்.
நீங்கள் நில்லுங்க. ஓகே, நாங்கள் போயிடுவோம் தானே. பிறகு நீங்களும் வேலைக்கு வந்து நினைக்கிறீங்க. நான் போயிடுவேன். போயிட்டு வரேன்க்கா, பாய்.